கோவை சிங்காநல்லூரில் ரொட்டிக்கடை மைதானத்தில் அதிமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாவையொட்டி நடத்தப்பட்ட கூட்டத்தில் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. கூட்டத்துக்கு ஆட்கள் சேர்க்கும் யுத்தியாக கவர்ச்சிகர அறிவிப்பை வெளியிட்டனர். கூட்டத்திற்கு வருபவர்கள் நிகழ்ச்சி முடிந்து போகும்போது அவர்கள் உட்கார்ந்திருக்கும் பிளாஸ்டிக் நாற்காலியை வீட்டுக்கு எடுத்து செல்லலாம் என அறிவித்தனர். இது நல்ல ஆஃபராக இருக்கிறதே என ஆண்கள் பெண்கள் போட்டி போடாத குறையாக கூட்டத்துக்கு வந்து நாற்காலிகளை பிடித்து உட்கார்ந்தனர். நிகழ்ச்சியின் இடையே எழுந்து போனால் நாற்காலி வேறொருவருக்கு கைமாறி போய்விடுமே என்று கூட்டம் முடியும் முன் எழுந்து செல்ல தயங்கினர். கூட்டம் முடியும் தருவாயில் அப்பாடா முடிச்சிட்டாங்க என்ற நிம்மதியுடன் நாற்காலிகளை தூக்கி தலைமேல் வைத்துக் கொண்டு சந்தோஷமாக வீட்டுக்கு சென்றனர்.
அமைப்புகளுக்கும் அனைத்து தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் வட்டக்கழகத்தின் சார்பில் நன்றி, நன்றி, நன்றி.
ஒரு புதுமையாக செய்வார் இல்லையா? அவருக்கு ஒரு கரகோஷம். எல்லாரும் அனைவரின் சார்பாக தாய்மார்கள் உட்கார்ந்து இந்த கூட்டத்தை கேட்கணும்னு கூட்டத்தை கேட்டு மட்டும் இல்லாம எல்லாருக்கும் உங்களுக்கு அந்த சேரையும் கொடுத்துருக்குறாங்க. ஆட்டாசு
அருமை டைரக்டர் திரைப்பட நடிகர் ஆர்.வி. உதயகுமார். அப்படியே பின்னாடி இருங்க. வாங்க, சேர்ல அவங்க அவங்க வீட்டுக்கு அவங்க அவங்களுக்கு எடுங்க, எடுங்க.
இது புதுமையா நம்ம ஜெயராமன் எப்பவுமே வந்து ஒரு புதுமையாக செய்வார்.